இப்போ வந்து இசை, நாட்டியம், நடனம், தாளம், முத்ரா இதையெல்லாம் அவர் வந்து கண்டுபிடிச்சு ஒரு முறைப்படுத்தி கொடுத்தாரு அப்படின்றத தாண்டி அவர் வந்த காலத்துல மனிதர்கள் வந்து ஒரு விலங்குகள் போலதான் வாழ்ந்தாங்கன்றது தெரியுது. ஏன்னா திருமண முறை என்பது இல்லை. ஒரு ஆண் ஒரு பெண்ணு, அவங்களுக்கு வந்து பிறக்கிற குழந்தைங்களை வந்து அந்த ஆணும் பெண்ணும் வந்து தாய் தகப்பனாக இருந்து அவங்கெல்லாம் பராமரிக்கணும், பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு முறையே வந்து இல்லாம இருந்துச்சு அப்படின்னா இது வந்து மனித உருவுல தான் இருந்தாங்க. ஆனா இந்த இந்த வாழ்வு முறை வந்து ஒரு விலங்குகளினுடைய வாழ்வு முறை இல்லையா? ஒரு விலங்குகளுடைய வாழ்வு முறை தான். ஏன்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஆண் விலங்கு வந்து ஒரு பெண் விலங்கோடு ஒரு இணைகின்ற பொழுது அதுக்கு பிறக்கிற குழந்தைய அந்த தாய் தான் வந்து அந்த அதுக்கு பிறக்கிற குழந்தைய வந்து பராமரிச்சுட்டு இருப்பா. அந்த குழந்தைக்கு தா தந்தை யார் என்பது விலங்குகிட்ட தெரியாது. அது மாதிரிதான் மனிதர்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ அது வந்து ஒரு மனித இந்த ஒரு அறிவை பெற்ற மனிதன் என்ற ஒரு உயர்ந்த நிலையை பெற்ற ஒரு உயிரினத்துக்கு வந்து இது பொருந்தாது என்பதால வந்து சிவபெருமான் என்ன செய்யறாரு பாருங்க. அன்றைக்கு வந்து சிவனுக்கு முன்னால அந்த சமுதாயத்துல திருமண முறை என்று ஆணும் பெண்ணும் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இணைந்து அந்த குழந்தை குழந்தைகளை வந்து அவங்க பிறக்கிற குழந்தைகளை ஆஹ் இது பண்ற முறை வந்து அங்க இல்லை. அப்போ அந்த அங்கீகரிக்கப்பட்ட திருமண முறை இல்லை அப்படின்றதுனால என்ன கண்டிஷன்ல இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப தாய் வழி முறை தான் இருந்தது. அப்படின்னா தாய் தான் அடையாளம் தெரியும் மனிதர்களுக்கு. தாய் யாருன்னு தெரியும், அப்பா யாருன்னு தெரியாது. அது யார் எந்த ஒரு ஆணுக்கு பிறந்த குழந்தைன்றது தெரியாது. தாயை எப்படி தெரியும்? அந்த தாய் தான் அந்த குழந்தைய பராமரிக்கிறதுனால தாயை தான் தெரியும். அப்போ இது வந்து ஒரு தாய் வழி முறை மட்டும்தான் அங்க இருந்தது. அப்போ தந்தையை வந்து அடையாளம் தெரிந்து கொள்ள முடியல. அப்போ சிவபெருமான் என்ன பண்றாரு? இல்ல, இந்த மாதிரி மனிதர்கள் வந்து வாழக்கூடாது, இவர்கள்லாம் வந்து மனிதர்கள்லாம் வந்து விலங்குகள் அல்ல அப்படின்றது சிவன் தான் முதல் முதலாக திருமண முறையை அறிமுகம் செய்து வைக்கிறாரு. அது இன்று வரை நம்ம தொடர்ந்து நடைபெறுது. ஆனா இப்ப எல்லாம் எப்படி இருக்குதுங்க? இப்ப அது ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கா? இப்ப திருமண முறை இருக்கான்னாங்க
இருக்கியா?
கொஞ்சம்.
ஆணுக்கு ஆண், ஆணுக்கு ஆண், பெண்ணுக்கு பெண்ணா இருக்கையா? அப்ப
ஆமா, ஆணுக்கு ஆணு வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க, பெண்ணுக்கு பெண்ணு திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா திருமணம் பண்ணிக்காம ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பாங்க. உனக்கு வேணா நீ போய்கிட்டே இரு, எனக்கு பிடிக்கல நான் போய்கிட்டே இருக்கேன் அப்படின்றாங்க. ஸோ இது வந்து எங்க போகுது? மறுபடியும் எங்க போகுதுங்க ரிவர்ஸ்ல?
மிருகத்துவத்துக்கு மிருகத்துவத்துக்கு போகுதுயா.
அனி ஆமா, அனிமல் கிங்டத்துக்குள்ளார இவங்கெல்லாம் வந்து ரிவர்ஸ் போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை விட வந்து ஒரு ஆஹ் அநீதி, அதாவது இறைவனுடைய சட்டத்துக்கு புறம்பாக போகிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. மனித வாழ்வுக்கு அடிப்படையே வந்து இந்த குடும்ப இதுதான். ஒரு சமுதாய அமைப்புனாவே அது குடும்ப அமைப்பு தான். இப்ப குடும்ப அமைப்பு யாருக்கும் வேணான்றாங்க, கொள்ளைகளும் வேணாம், ஒண்ணும் வேணாம். சோ அப்ப அவங்களுக்கு நடுவில் எதுக்கு அப்ப சேர்ந்து இருக்கிறாங்க? இப்ப சேர்ந்து வாழலான்றாங்க, குழந்தை வேணான்றாங்க. இதுல அவங்கவுங்களுக்கு விருப்பமோட பாட்டுக்கலாம். நீ வந்து எனக்கு வந்து எந்த விதத்திலையும் நீ கட்டுப்பட்டு இருக்கணுன்ற அவசியம் இல்லை, நான் வந்து உனக்கு எந்த விதத்திலும் கட்டுப்பட்டுக்கிட்ட விஷயம்னா, அப்ப எந்த ஒரு விஷயத்துக்காக அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்கன்னா வேற ஒண்ணுமே இல்லை, அவங்க உடல் சம்பந்தமான உறவுக்காக மட்டும்தான். பிடிக்கலன்னா நீ போயிட்டாரு, அதுல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் போட்டுக்கிட்டு அவங்க வாழ்றாங்க. ஆகவே இந்த நிலைமைக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்குது. அப்போ நிச்சயமாக இது என்ன காட்டுதுன்னா, பகவத்கீதையில சொன்னார் இல்லையா, அதர்மம் வந்து எப்பெல்லாம் உச்சக்கட்டத்துக்கு போகணுன்றதுக்கு இதெல்லாம் தான் அடையாளம். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் மனித வாழ்க்கையில இன்னைக்கு எல்லாமே உச்சத்துக்கு போயிடுச்சு. அதர்மம், தர்மம்னா பகவான் விதித்த விதிமுறை, அதர்மம்னா பகவான் விதித்த விதிமுறைகளுக்கு எதிர்மாறானதுன்னு அர்த்தம். ஏன்னா இறைவனுக்கு ஒரு பேர் வந்து தர்மம்னு அர்த்தம். தர்மோ அமாரி சாத்தி, தர்மோ அமாரி பிரான். ஆகவே சோ இன்று வரை அது வந்து தொடர்ந்து நடைபெற்றுக்குதான். என்னைக்கும் சிஸ்டம் இருக்குதானா திருமண முறை அப்படின்றது. ஸோ அதுக்கு வந்து விவாகம் அப்படின்னு, விவாக சுப முகூர்த்த பத்திரிகை அப்படின்னு அடிப்பாங்க. ஸோ அந்த விவாகம் என்பது வந்து இந்த திருமணத்துக்கான பெயர் தான். ஸோ இந்த அதனுடைய பொருள் என்ன, விவாகம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, விவாகம்னா கல்யாணங்க அப்படின்னுவாங்க. அது வந்து குறிப்பிட்ட ஒழுங்குமுறையை பின்பற்றுறதில்லை. வந்து அந்த ஆணும் அந்த ஆணும் அந்த பெண்ணும் அவங்க ரெண்டு பேரும் அன்றையிலிருந்து சேர்ந்து வாழணும். அவங்க இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் ஒழுங்குமுறை. அப்ப அவங்களுக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைங்களை ரெண்டு பேரும் பாதுகாக்கணும். நான் தான் பாத்துக்குவேன், நீ தான் பார்த்து, ரெண்டு பேருக்கும் பொறுப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சில ஒழுங்குமுறைகளை வந்து அவர் வந்து உருவாக்குறாரு. பின்னால் அதெல்லாம் பார்ப்போம். திருமணத்துல அங்க வந்து அவங்க ஓத்து எடுக்கணும், அவங்க சத்திய பிரமாணத்தை எடுத்துக்கிட்டு தான் அந்த திருமணத்தையே நடத்துறாரு. ஸோ அதெல்லாம் பின்னால நம்ம பார்ப்போம். ஆகவே அந்த ஒழுங்குமுறையை வந்து அவர் உருவாக்கி மனித சமுதாயத்தை துவக்கி வைக்கின்றார். குடும்பம் ஒன்னா சேர்ந்தா தானே ஒரு குடும்பம், ரெண்டு குடும்பம், மூணு குடும்பம் அப்படின்னா ஒரு சமுதாயம் உருவாகுது. அப்ப சமுதாயத்தையே அவர் தான் துவக்கி வைக்கின்றார். அதுக்கு முதல்ல அவங்கவுங்க அவங்கவுங்க விலங்குகள் போல பின்ன எங்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறாங்களோ அது மாதிரி நாடோடிகள் மாதிரி அங்கேயும் அங்கேயும் வாழ்ந்துட்டு இருந்தவங்கள இப்போ ஒரு குடும்ப பிணைப்பு, அந்த குடும்பங்கள் எல்லாம் பிணைச்சு பிணைச்சு குடும்பம் குடும்பமா ஆகின்ற பொழுது ஒரு சமுதாயமே உருவாகின்ற ஒரு இதைய வந்து அவர் தான் அங்க தொடங்கி வைக்கிறாரு. ஆகவே அப்ப அந்த திருமணத்தினுடைய பொறுப்பு வந்து அந்த மணமகனும் மணமகளும் சமமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுல பொறுப்பு வந்து ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது. இதுல வந்து பாருங்க, ஜாதி இனம் வந்து அங்க கிடையாதுன்னு சொல்லிட்டாரு அப்பவே.
ஏன்னா அதை வந்து உருவாக்கினவங்க வந்து ஆரியர்கள் தான். ஆனா சிவபெருமான் வந்து அதை உடைக்கிறாரு. சிவன் வந்து எல்லை பற்று, என்னது வந்து இந்த ஊரு, ஒண்ணுது வந்து அந்த இடம், இந்த ஊரு அப்படின்ற அந்த எல்லை பற்று, ஏன் ஏரியா இது, ஏ ஏரியா அப்படித்தானே. அங்க வந்து அந்த இதுலலாம் வந்து ஆஹ் ஒரு ஒரு அந்த அந்த மலை மேல எல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க இல்லையா, கோத்திரம். அப்ப என்னுடைய கோத்திரம் உன்னுடைய கோத்திரம் அப்படின் போது ஒரு கோத்திரத்துல இருக்கிற அந்த கூட்டம் வந்து இன்னொரு கோத்திரத்தை போய் அட்டாக் பண்ணி அதை வந்து கேட்ச் பண்ணிக்கிறது. அப்போ அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. இன்னைக்கும் பாபா என்ன சொல்றாருங்க, பாஸ்போர்ட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. உண்மையா? படிச்சீங்களா அதெல்லாம்?
ஆமா ஐயா.
பாஸ்போர்ட்டே அவசியம் இல்லைன்னு சொல்றாரு. பாதுகாப்பு தான் இருக்கணும். ஒரு எல்லை, இப்ப வந்து எல்லை கோடுகள் இருக்கலாம். அப்ப நாடு தனித்தனியா வந்து எப்படி வந்து ஒரு மாநிலம் இருக்குது, ஒரே நாட்டுக்குள்ள பல மாநிலங்கள் இருக்குது, அது மாதிரி இருக்கலாம். அது அதுக்கு பொறுப்பானவர்கள் தலைவர்கள் அதை வந்து, ஏன்னா உலகம் முழுசும் ஒரு ஆள் உட்காந்து வந்து பராமரிக்கணும் அப்படின்னா ஆட்சி செய்யணும்னா முடியாது. அப்ப அதை துண்டு துண்டா பிரிச்சு அதெல்லாம் பண்ணலாம். ஆனாலும் இந்த இதுல இருந்து எல்லையில இருந்து இன்னொரு எல்லைக்கு போறதுக்கு அந்த கடவுச்சீட்டு அதெல்லாம் வந்து அவசியம் இல்லைன்னு சொல்றாரு. எல்லா மனிதர்களும் எல்லா இடத்துக்கும் உலகத்துக்குள்ளார டிராவல் பண்ணலாம், போகலாம், வரலாம், தங்கலாம். எதுவும் யாருக்கும் சொந்தமான இடம் என்பதெல்லாம் கிடையாது. அதுக்கு வந்து இந்த நிலைமை வந்து வரணும் அப்படின்னு சொல்றாரு. மற்றபடி நீங்க வந்து ஒரு எல்லையை விட்டு இன்னொரு எல்லைக்கு உள்ளார இப்ப என்ன பாதுகாப்பு சிஸ்டம் இருக்குதோ அந்த பாதுகாப்பு சிஸ்டங்களை வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளவுதான். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இதை வந்து பாபா அன்னைக்கு என்ன சிவபெருமான் சொன்னாரோ அந்த சிஸ்டத்தை மறுபடியும் இங்க வந்து நம்மளுடைய பாபா வந்து அதை கொண்டு வர்றாரு பரமபுருஷன். ஸோ ஒரு பொதுவாக மனிதர்களுக்கு இது வந்து ஒரு அறிவுரை. எந்த ஒரு கோட்பாட்டையுமே அல்லது புனித கருத்தையுமே ஐடியாலஜி அதை வந்து நடைமுறைப்படுத்தணும்னு நினைக்கும் போது, இப்ப இதுதான் சரியானது அப்படின்னு ஒரு மனுஷன் நினைச்சானா அதை வந்து காதுல கேட்கறதுக்கு மட்டும் ரொம்ப நல்லா இருக்குது, எல்லாமே சரியா தான் இருக்குது சொல்ற விஷயங்கள்லாம் அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நடைமுறை வாழ்க்கையில வந்து அதை வந்து பின்பற்றுறது இல்லை யாரும். ஆனா அது வந்து வாழ்க்கை முறையே அல்ல. எது வாழ்க்கை முறைக்கு சிறப்பான ஒரு ஐடியாலஜியா இருக்குதோ, எது ஒரு கருத்தியலாக இருக்கிறதோ, இதுதான் மனிதன் வாழ வேண்டிய ஒரு முறை என்று அந்த மனம் வந்து ஒத்துக்குதோ, அப்போ உடனடியா அதை வந்து பின்பற்றி வாழலைன்னா அவன் மனுஷன் இல்லை. ஏன்னா விலங்குகளுக்கு ஐடியாலஜி கிடையாது, ஒரு முறைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை முறை இல்லை. அதனால எந்த ஒரு கோட்பாட்டையும் சரி அல்லது கருத்தையும் அதை நடைமுறைப்படுத்தும் போது அதுல ஒரு ஒருத்தருக்கு வந்து அதுல உறுதி வேணும்னு சொல்றாரு. அதுல குறிப்பா சமுதாயத்திற்கு தலைமை ஏற்று நடத்துறாங்க இல்லையா, சமுதாயத்துக்கு வழிகாட்டிகளாக இருக்கின்றாங்க, அல்லது ஒரு புதிய இயக்கத்தை வந்து வழிநடத்தி செல்றாங்க, அதுல வந்து அதுல உறுதி இருக்கணும்.
நமக்கு முன்னால் லட்சியத்தை வைத்துக்கொண்டு, நமக்கு முன்னால லட்சியம் இருக்கணும், அதான் குறிக்கோள். கவனம் ஃபுல்லா அந்த லட்சியத்தில் இருக்கணும் அர்த்தம். நமக்கு முன்னால வச்சுக்கணும் அப்படின்னா அந்த கவனம் ஃபுல்லா அந்த லட்சியத்தில் இருக்கணும். அந்த லட்சியத்தை நோக்கி அதை அடைய வந்து அடைய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லட்சியத்தினுடைய பாதையில பிசகிடாம நம்ம முன்னோக்கி போய்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் பின்பற்றணும். ஸோ வழியில எந்த விதமான குறுக்கீடுகள் வந்தாலும் அந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணும்போது எத்த எந்த எந்த வகையான குறுக்கீடுகள் வந்தாலும் தடைகள் வந்தாலும் நம்ம லட்சியத்திலிருந்து இதுதான் லட்சியம்னு முடிவு பண்ணிட்டா அதை ஒருபோதும் நாம திசை மாறக்கூடாது. ஒரு முறை நடக்க ஆரம்பித்து விட்டால் பிறகு ஒருபோதும் நிற்கக்கூடாது அல்லது பின்னால் திரும்பி பார்க்கவும் கூடாது. ஜே பாத்து தியே எசேச்சிலும் சே பாத்தே பேரா ஹபே நா. பிரபாசை பாத்தீங்களா? எந்த பாதையில நான் வந்து போய் கொண்டிருக்கணும் அதுல வந்து முன்னால பார்த்து தான் போக முடியும், பின்னால திரும்பி பார்க்க கூட அனுமதி இல்லை. பாருங்க, ஐடியாலஜிக்கல் சாங் பிரபாஸ் சங்கீத். ஜெபாத் தியே எஸ்ஹெச்சிலும், எந்த பாதை நீ கொடுத்தாயோ அந்த பாதையில் நான் வந்துட்டு இருக்கிறேன். அதுல பின்னால திரும்பி பார்க்கறதுக்கோ பின்னால போறதுக்கோ அங்க வாய்ப்பே கிடையாது. ஸோ அதுதான் லட்சியத்தினுடைய பாதை. ஸோ என்ன போட்டிருக்காருங்க? பிராரப்யத்தே நா கலு விக்ன பயேன நீச்சயேக பிராரம்ப விக்ன விகாதக விரமந்தி மத்தியாக விக்னேர் முகூர் முகுரபி பிரதி ஹன்யமானாக பிராரப்த உத்தமாக ஜனாக நா பரித்திய ஜத்தி. யாரால வந்து இந்த உலகத்துல எந்த ஒரு விஷயத்திலையுமே உடல் சார்ந்த, மனம் சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த இந்த மூன்று நிலைகளிலுமே மனிதன் எதையாவது வந்து அடைந்தே தீரணும் அப்படின்னு ஒரு இது லட்சியம் இருக்கிறவன் அவங்க வந்து யாரால இதை அடைய முடின்றாரு? மனிதர்களை மூன்று வகையா பிரிச்சு சொல்றாரு. இந்த உலகில வந்து ஒரு விஷ ஒரு இதை வந்து தொடங்குறாங்க, அதுல வந்து தடைகள் இது மாதிரிலாம் நிறைய வரும். இந்த உலகில் எதிர்ப்புக்கு பயந்து எந்த வேலையையும் துவங்காதவர்கள் தொடங்கவே மாட்டாங்க. ஏன்னா அது பயம், இது நம்மளால முடியாது, இதெல்லாம் நமக்கு வந்து ஒத்து வராது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதை வந்து தொடங்கவே மாட்டாங்க. இத்தகைய மனிதர்கள், இத்தகைய மனநிலை உடைய மனிதர்கள் வந்து கீழான வகையை சேர்ந்த மனிதர்கள். ரெண்டாவது வகை, வேலையை வந்து துவங்கிடுவாங்க. துவங்கினதுக்கு அப்புறம் அங்க வரக்கூடிய பலமான எதிர்ப்பு கண்டு பயந்து பாதியிலே விட்டுடுவாங்க. இவங்க வந்து நடுத்தர மத்திய வகை மக்கள். ஆனா அந்த லட்சியம், அந்த வேலையை தொடங்கி ஒவ்வொரு நிலையிலும் தடைகளை சந்தித்து அவற்றை தோற்கடித்து துவம்சமாக்கிவிட்டு லட்சியத்தை நோக்கி உறுதியோடு செல்பவர்கள் உயர்ந்த வகை மனிதர்கள். அவர்களால் மட்டும்தான் இந்த உலகில் உறுதியான எதையாவது செய்ய முடியும்.
வேற யாரும் மனிதர்கள்லாம். அப்போ நம்ம எத்தகைய ஒரு மனிதர்களா இருக்க வேண்டும்? ஒரு லட்சியத்தை தொடங்கணும்னா அதுல உறுதி வேணும். அந்த லட்சியத்தை தவிர வேற எந்த ஒரு இதுவும் வந்து கொஞ்சம் கூட விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இருக்கக்கூடாது. எத்தனை சாங்க தடைகள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் லட்சியத்தை மட்டும் விட்டு கொடுக்க கூடாது. அப்படி யார் இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் அதை ரீச் பண்ண முடியும்ட்டாரு. அவ்வளவுதான். ரீச் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மறுபடியும் அதே அது வந்து ஒரு மனிதர்கள்னே வச்சுக்க முடியாது. அது வந்து ரொம்ப கீழான வகையை சார்ந்தவங்கன்னா ஏறத்தாழ நியரஸ்ட் டு அனிமல்ஸ் தான். அனிமல்களுக்கு வந்து எந்த லட்சியமும் கிடையாது. சோறு கண்டா போ, சோறு கண்டா சுகம் அப்படின்ற மாதிரி சாப்பிடணும், தூங்கணும், பிள்ளைங்களை பெற்றுக்கணும், அவ்வளோதான். எங்கேயாவது ஒரு இடம் இருந்தால் போய் வந்து படுத்துக்கணும், அவ்வளோதான். அது மாதிரி மனிதர்கள் வந்து தங்கறதுக்கு வீடு இருந்தால் போதும், உடுக்கிறதுக்கு உடை இருந்தால் போதும் அப்படின்னு வாழ்ற மனிதர்கள் வந்து இதுக்கு சமம் தான். என்னன்னா அவங்க ஹியூமன் பாடியில இருக்காங்க, அவங்க வந்து வேற பாடியில நாலு காலில் இருக்காங்க, இவங்க ரெண்டு காலில் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அந்த மாதிரி வாழ்ற வாழ்க்கை வந்து நம்மளே வந்து வெக்கப்படணும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. ஆரம்பத்துல எல்லாரும் பெரிய ஞானிகளா பிறக்கிறது இல்லை மனிதர்கள். ஆனாலும் தன்னுடைய வாழ்க்கையில என்னென்ன குறைகள் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா, ஆஹா இது வந்து நம்ம இடத்துல ஒரு குறை, நாம முழுமுத்துவை அடையணும் அப்படின்னா இந்த குறையை வந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்ற ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து அதுல கஷ்ட நஷ்டமே பார்க்க கூடாது, லட்சியம் இதுதான் அப்படின்னும் போது அதை உடனடியாக அதுல இருந்து நம்ம விலகி சரியான பாதையில போறதுக்கு யார் முடியுமோ அவங்களாலதான் எதையுமே சாதிக்க முடியும். அவங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? வெற்றி உறுதின்னு அர்த்தம் அவங்களுக்கு.